அனைவருக்கும் வணக்கம். 2026ஆம் ஆண்டு தமிழகம் சட்டமன்ற பொதுத் தேர்தலை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் திமுக அதிமுக கூட்டணி கட்சிகளுடைய நிலை எப்படி இருக்கும்? யாரெல்லாம் திமுக அதிமுக கூட்டணியில் இடம்பெறுவார்கள்? இதே கூட்டணி வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலிலும் இருக்குமா, அல்லது கூட்டணி மாற்றங்கள், கட்சியினுடைய மாற்றங்கள் இருக்குமா என்பது குறித்து இந்த வீடியோவில் நாம் முழுவதுமாக பார்க்கலாம். நீங்கள் இன்னும் தெளிவாக சொல்ல வேண்டுமென்றால் கடைசியாக இருக்கின்ற மூன்று தேர்தல், அதாவது தமிழ்நாட்டில் இரண்டு மிகப்பெரிய ஆளுமை கொண்ட தலைவர்களான கருணாநிதி, ஜெயலலிதா இல்லாத காலகட்டத்தில் தமிழகம் சந்தித்த தேர்தல், சரியாக தெளிவாக சொல்ல வேண்டுமென்றால் அது 2019 நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் இருந்துதான். 2019 நாடாளுமன்ற பொதுத் தேர்தல், 2021 சட்டமன்ற பொதுத் தேர்தல், 2024 நாடாளுமன்ற பொதுத் தேர்தல் என மூன்று தேர்தல்களை தமிழ்நாட்டினுடைய முதுபெரும் சக்தி வாய்ந்த ஆளுமைகளான ஜெயலலிதா, கருணாநிதி இல்லாமல் சந்தித்த தேர்தல். இந்த தேர்தலுடைய கூட்டணி கணக்கை நீங்கள் சரியாக கணித்தீர்கள் என்றால் திமுக கூட்டணியில் இடம்பெற்றிருக்கின்ற இடதுசாரிகள், அதாவது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் போன்ற இடதுசாரிகளும் மதிமுக, விடுதலை சிறுத்தைகள் கட்சி தொடர்ந்து 2019, 2021, 2024 என மூன்று பொதுத் தேர்தல்களிலும் திமுக கூட்டணியிலேயே இடம்பெற்றிருக்கின்றன. ஏன் இன்று வரை சிறு சிறு மனக்கசப்புகள் இருந்தாலும் நாங்கள் திமுக கூட்டணியில்தான் தொடர்கிறோம், நாங்கள் 2026இலும் ஸ்டாலினை நாங்கள் முதலமைச்சராகத்தான் உருவாக்குவோம் என்று தம்பட்டம் அடித்துக்கொண்டு திமுக கூட்டணியிலே அவர்கள் தங்கிவிட்டார்கள். அதற்கான காரணம் என்ன? இதே 2019ஆம் ஆண்டு அதிமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள பாமக, பாஜக பாமகவும் 2024இல் அதிமுகவை விட்டு விலகினார்கள். தற்போது மீண்டும் பாஜகவுடன் அதிமுக இணைந்திருக்கிறது. பாமகவின் நிலைப்பாடு தெரியவில்லை. அப்படியானால் அதிமுக கூட்டணி தொடர்ந்து நிலையாக இல்லை, திமுக கூட்டணி தொடர்ந்து நிலையாக இருக்கிறது. இதற்கான காரணம், இந்த கூட்டணியினுடைய இன்னும் சற்று நகர்ந்து சென்று 2016ஆம் ஆண்டு சரியாக நீங்கள் சிந்தித்து பார்த்தீர்கள் என்றால் ஜெயலலிதா கருணாநிதி இருந்தபோது சந்தித்த தேர்தல், அந்த தேர்தலில் இரண்டாவது முறையாக ஜெயலலிதா ஆட்சிப்பீடத்தில் தொடர்ந்து வெற்றி பெற்று ஆட்சிப்பீடத்தில் ஏறினார். மிகப்பெரிய வலிமையான எதிர்க்கட்சியாக திமுக கிட்டத்தட்ட 100 தொகுதிகள் கைப்பற்றி வலிமையான எதிர்க்கட்சியாக சட்டமன்றத்தில் அமர்ந்த தருணம் அந்த தருணம். அந்த தேர்தலில் பாமக தனித்து போட்டியிட்டது 234 தொகுதிகளிலும் கிட்டத்தட்ட 6% வாக்குகளை கைப்பற்றியிருந்தது. பாட்டாளி மக்கள் கட்சி எந்த தொகுதிகளிலும் வெற்றி பெறவில்லை. அதே தேர்தலில் விஜயகாந்த் தலைமையில் மக்கள் நல கூட்டணியை உருவாக்கினார்கள் இடதுசாரிகள், மதிமுக தலைவர் வைகோ, விடுதலை சிறுத்தைகள் கட்சி.
மேலும் தமிழ் மாநில காங்கிரஸ். இவர்கள் அனைவரும் ஒருங்கிணைந்து 234 தொகுதிகளிலும் போட்டியிட்டார்கள் மக்கள் நல கூட்டணி என்ற பெயரில். ஒரு தொகுதிகளில் கூட வெற்றி பெற முடியவில்லை. ஏன் இன்னும் தெளிவாக சொல்ல வேண்டுமென்றால் எந்த ஒரு தொகுதிகளிலும் வைப்பு தொகை கூட பெற முடியவில்லை. இந்த அனைத்து கட்சிகளும், அதாவது தேமுதிக, இடதுசாரிகள், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மதிமுக, தமிழ் மாநில காங்கிரஸ் என 7-8 கட்சிகள் ஒருங்கிணைந்து வெறும் 5% வாக்குகளையே கைப்பற்றினார்கள். அந்த தேர்தலில் பாமக தனித்து போட்டியிட்டு 6% வாக்குகளை கைப்பற்றியிருந்தது. எனவே கடைசியாக 2016 திமுக அதிமுக இல்லாமல் சந்தித்த தேர்தலில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி, இடதுசாரிகள், மதிமுகவிற்கு எந்த ஒரு வெற்றியும் கிடைக்கவில்லை. 0.5%, 1% வாக்குகளை மட்டுமே அவர்கள் கைப்பற்றியிருந்தார்கள். எனவே தொடர்ந்து தோல்வியில் நாம் சென்றால் கட்சி வளர்ச்சி அடைய முடியாது என்பதை உணர்ந்த இவர்கள் திமுக அதிமுக ஏதேனும் ஒரு கட்சியுடன் நாம் இணைந்தால்தான் தன்னுடைய எதிர்காலமும் அரசியல் இயக்கமும் சரியாக இருக்கும் என்று உணர்ந்தார்கள். ஆனால் அவர்கள் உணர்ந்த தருணத்தில் ஜெயலலிதா மரணமடைந்து விட்டார். ஜெயலலிதாவுக்கு பிறகு நிச்சயம் அதிமுக ஒரு கவர்ச்சியான தலைவரை உருவாக்குவதில் சுணக்கம் ஏற்படும். ஜெயலலிதா போன்று அதிமுகவை வெற்றி அடைய செய்யக்கூடிய தலைவர்கள் இல்லை என்பதை இவர்கள் உணர்ந்திருக்கிறார்கள். அதனால்தான் இவர்கள் திமுகவிடம் தஞ்சம் அடைந்து திமுக ஆட்சியில் பல பிரச்சனைகள் இருந்தாலும் இன்று வரை திமுக கூட்டணியிலே இவர்கள் தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இன்னும் தெளிவாக சொல்ல வேண்டுமென்றால் விடுதலை சிறுத்தைகள் கட்சி இதுவரை அங்கீகாரமே பெறாத ஒரு கட்சியாக இருந்தது. திமுகவின் தயவால் 2024 அரசு அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக உருவாக்கப்பட்டிருக்கிறது. இது திமுக செய்த பயன். எனவே திமுக கூட்டணியில் இருந்தால்தான் ஓர் இரண்டு தொகுதிகளில் வெற்றி பெற முடியும், அரசியல் அங்கீகாரம் கிடைத்திருக்கிறது. வேறு எங்கு சென்றாலும் நமக்கு வெற்றி கிடைக்காது என்பதை சரியாக இடதுசாரிகளும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் மதிமுகவும் உணர்ந்திருக்கிறார்கள். 2011, 2014, 2016 என எந்த தேர்தலிலும் ஒரு வேட்பாளரை கூட வெற்றி பெற முடியவில்லை. யாருக்கு? நம்முடைய விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் நம்முடைய மதிமுகவிற்கும். ஆனால் இவர்கள் திமுகவிடம் தஞ்சம் அடைந்த பிறகு 2019, 2021, 2024 விரல் விட்டக்கூடிய எண்ணம் அளவிற்கு சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். எனவே திமுக தான் சரியான இடம் நமக்கு. நாம் திமுகவிடம் தஞ்சம் அடைந்து வேறு எங்கும் செல்லக்கூடாது என்பதை உணர்ந்திருக்கிறார்கள். ஆனால் இதே நிலைதான் அதிமுகவுக்கு கிடையாது. காரணம், ஜெயலலிதா இருந்தபோது 40-45% வாக்குகளை வைத்திருந்த அதிமுக எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுகவில் சரி பாதியாக 20% வாக்குகளை மட்டுமே வைத்திருக்கிறது. எனவே எதிர்க்கட்சியாகவோ அல்லது ஆளும் கட்சியாகவோ அதிமுக மீண்டும் 2026 வர வேண்டும் என்றால் அவர்களுக்கு 35-45% வாக்குகள் தேவை. ஆனால் அதிமுக வசம் இருப்பது வெறும் 20% வாக்குகள் தான். அப்படியானால் இவர்களுக்கு வட மாவட்டங்களில் 10-16% வாக்குகளை வைத்திருக்கின்ற பாமக, அது தமிழகம் முழுக்க கணக்கிட்டால் 5%. ஆனால் வட மாவட்டங்களில் 10-15, 20, 25% வாக்குகளை கூட வைத்திருக்கிறது. அந்த கட்சி அவர்களுக்கு தேவைப்படுகிறது. இதே போன்று தமிழ்நாடு அளவில் 9-10% வாக்குகளை வைத்திருக்கின்ற பாஜகவும் தேவைப்படுகிறது. எனவேதான் பாஜக, பாமக போன்ற இரண்டு கட்சிகளில் வந்தால்தான் தாங்கள் வலிமையாக ஆக முடியும் என்ற சூழ்நிலையில் அதிமுக இருக்கிறது. எனவே கூட்டணியை எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறது. ஆனால் திமுக கூட்டணியோ யார் வந்தாலும் திமுகவால் ஆதாயம் அடையலாம். திமுகவால் தான் கூட்டணி கட்சிகள் ஆதாயம் அடைகிறது. ஆனால் கூட்டணி கட்சிகளால் அதிமுக ஆதாயம் அடைகிறது. இதுதான் உண்மையான நிலை. அதனால்தான் திமுகவிடம் தொடர்ந்து அந்த கூட்டணி கட்சிகள் மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பை ஏற்படுத்தாமல் ஆயிரம் மனக்கசப்புகளுடன் வெற்றியும் தொகுதிகளும் சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தேவை என்பதை சரியாக உணர்ந்து தொடர்ந்து திமுகவில் பயணித்து வருகிறார்கள் திமுக கூட்டணி. ஆனால் அதிமுகவால் எந்த பயனும் கிடையாது. நாம் சென்றால்தான் அதிமுகவுக்கே பயன் என்பதை சரியாக உணர்ந்த பாமக அதிமுகவிற்கு தண்ணி காட்டிக் கொண்டிருக்கிறது. இதுதான் திமுக அதிமுகவினுடைய கூட்டணி கட்சிகளின் கணக்கு.